ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஏசாயா நாற்பத்தி நாலாவது அதிகாரம் இரண்டாவது வ- வசனமும் மூன்றாவது வசனமும், உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்கிறதாவது, என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெஷூரனே, பயப்படாதே. தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, ஆண்டவராகிய தேவன் நமக்கு கொடுக்கும் வாக்குத்தத்த வசனம், உன்னை உண்டாக்கினவரும் நம்மளை உண்டாக்கின தேவன், தாயின் கர்ப்பத்திலே நம்மை உருவாக்கின தேவன், இம்மட்டுமாய் நமக்கு துணை செய்கிற தேவன் ஆண்டவர் தம்முடைய வார்த்தைகளை உங்களுக்கு வெளிப்படுத்துகிறார். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். ஒருவேளை வறண்டு போன சூழ்நிலையா இருந்தாலும், பிள்ளைகளை குறித்து கவலையோடு இருக்கிற சூழ்நிலையா இருந்தாலும், பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று சொல்லி வேதனையோடு இருக்கிற சூழ்நிலையா இருந்தாலும், என் பிள்ளைகளுடைய ஆண்டவரே இன்னும் திருமணம் ஆகலை, என் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கல, இன்னும் ஏதோ ஆண்டவரே தடையாய் இருக்கிறது என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்கிறார், உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்று சொல்கிறார். பிள்ளைகளை குறிச்சிருக்கிற கவலைகளை கர்த்தர் இந்த நாளிலும் உங்களுக்கு மாற்றுவார். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் சந்ததிகளையும் ஆசீர்வாதத்தினால் நிரப்புவார். ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தினாலும் உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.